ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்முடைய Tamil surrisivam YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்க்கையில் நம்மை சுற்றிலுமே நிறைய அதிர்ஷ்டம் இருக்குது. அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு மனிதரே கிடையாது. ஆனால் நாம் துரதிர்ஷ்டம் என்று எல்லாரும் அதை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். நான் நல்லா இருக்கேன், நான் அமோகமாக இருக்கேன், எனக்கு எந்த துன்பமும் இல்லை என்று ஒத்துக்கொள்ள யாரும் தயாராக இல்லை. அதிர்ஷ்டம் தரக்கூடியது தான் நவக்கிரகங்கள். அந்த நவக்கிரகங்களுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. இப்போ ஒரு ஜாதகத்தில் குருவோட சுக்கிரன் இருக்கார். குருனா பெரும்பணம், சுக்கிரன்னா சுகமாக வாழக்கூடியவர். இப்போ வீடு வாகன யோகத்தை எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா வீடு யோகம் வாகனம் இதெல்லாம் சுகமாக வாழணுன்னா நாம் தான் அதை தேடி போகணும். அது எப்படி அப்படின்னா, நம்ம குடும்பங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மல்லிகைப்பூ, மல்லிகை செடி, மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து செடி, முல்லைப்பூ, முல்லை செடி, பாரிஜாதம், பாரிஜாதத்தினுடைய செடி, மாம்பூ அதாவது மாமரத்தினுடைய பூ, அது ரொம்ப முக்கியம், சம்பங்கி, இந்த ஆறு செடிகளும் குருவும் சுக்கிரனும் தேடி வந்து அங்கே வாசம் பண்ணுவாங்க. இந்த ரகசியம் நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, வானத்துலேருந்து ஏதாவது பொத்துன்னு விழுகணும், ஏதாவது வரணும்னு நினைக்கிறாங்க. இந்த பூவை எடுத்து, அதாவது மல்லிகை, மறிக்கொழுந்து, முல்லைப்பூ, பாரிஜாதம், அப்புறம் மாம்பூ, சம்மங்கி, இந்த பூவை வாழை நாரினால் தான் கட்டணும். நூலில் கட்டவே கூடாது. வாழை நாருக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அதை எடுத்து வெள்ளிக்கிழமை அதை தொடுத்து சிவாலயத்தில் இருக்கக்கூடிய நந்தியம்பெருமானுக்கு மாலையாக சாற்ற அதை சமர்ப்பித்து அந்த நந்தியம்பெருமானை ஒன்பது முறை வலம் வந்து வணங்க வீடு யோகம் கிடைக்கும், வாகன யோகம் சிறப்பாய் அமையும். இப்போ ஒரு வீடு வாடகைக்கு விட்டு வருமானம் தேடுபவர்கள், வாகனத்தையே வாடகைக்கு விட்டு வருமானம் தேடுபவர்கள் அவங்க வாழ்க்கையில் மேன்மை பெறணும் அப்படின்னா இந்த வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பொருளாதார மேன்மை உறுதியாய் அமையும். இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்யணும். அதே போல் பணம் வைக்கிறதுக்குன்னு ஒரு பண பெட்டி இருக்கணும். அதன் மேலே ஒரு சொஸ்திக் சின்னம் இருக்கணும்.
பௌர்ணமி அன்னைக்கும் வெள்ளிக்கிழமை அன்றும் அல்லது ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் இந்த பணப்பெட்டிக்கு மஞ்சளால் மஞ்சளில் நல்ல குள குளன்னு தடவி அதை ஸ்வஸ்திக் சின்னம் வரையணும். அதவே மகாலட்சுமியாக பாவித்து மகாலட்சுமியினுடைய அஷ்டோத்தரத்தை சொல்லலாம். மல்லிகை பூவால் கூட உதிரி பூவால் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வரலாம். இதெல்லாம் நம்முடைய செல்வ வளத்தை பெருக்குவதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். தேவையற்ற விரயங்களை நாம் குறைப்பதற்கும் இந்த பூஜை பயன்படும். அபரிதமான இந்த மகாலட்சுமியினுடைய பேராற்றல் வீட்டில் இருப்பதை நாம் உணர முடியும். நம்ம வீடையும் சுத்தமாக வச்சுக்கணும். எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும். குறிப்பாக முகம் பார்க்குற கண்ணாடி, சீப்பு, தரையில் முடி இல்லாமல் பார்த்து கொள்ளணும். இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கும். வேலைக்கும் போகணும். உங்கள் பர்ஸு இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் வன்னி இலையை வைக்கலாம். கோவில் அர்ச்சனை பண்ண வாசனையுள்ள பூவை கொடுக்கலாம். அதேபோல் வாரத்திற்கு ஒரு முறை நீங்கள் பணம் காசுகளை ஒரு குவியலில் வைத்து அதை நீங்கள் வணங்கலாம். நன்றி சொல்லுங்கள். பணம் வேலை பார்த்து ஒரு பணம் சம்பாரித்து கொண்டு வரீங்க, இறைவனுக்கு நன்றி, இந்த பணம் என்னிடத்தில் பலவிதமாக பெருகட்டும் என்று அதை நீங்கள் நன்றி உணர்ச்சியோடு இருங்க. பணம் வைக்கிறதுக்கான ஒரு பெட்டி வைங்க. அதில் சிகப்பு வெல்வெட் கிளாத்தோடு உள்ளே வைங்க. பணப்பெட்டியிலையும் வைங்க. பணம் இருக்கிற இடத்தில் கைகால்கள்லாம் அலம்பிட்டு தான் பணத்தை எடுக்கணும். கண்டிப்பாக பகவத்கீதை போன்ற தெய்வீக நூல்களில் இருக்கிற புத்தகங்களில் விஷ்ணு சகஸ்ரநாம புத்தகம் இருந்தால், லக்ஷ்மி சகஸ்ரநாம புஸ்தகம் இருந்தால், சௌந்தரிய லகரி போன்ற புத்தகங்கள் இருந்தால் அதில் பக்கத்தில் பணம் வைக்கலாம். அவைகள் மந்திர தேவதைகளாக மாறும். முயற்சி தான். இப்படிலாம் வச்சா பணம் வந்துடுமா, அப்போ வேலைக்கே போக வேண்டாமா அப்படின்னு கேட்கக்கூடாது. விரயத்தை தடுக்கலாம். பணத்தை சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்களுக்கு மட்டும் வரும். நித்திய சம்பளம் வாங்குறவங்க கூட பணத்தை சேர்த்து வச்சு மாதத்தில் முப்பதாவது நாள் ஒரு வாரத்தில் ஃபஸ்ட்டு வீக்கில் யார் யாருக்கு வாடகை கொடுக்கணும், என்னதை செயல்படணும், மளிகை கடை கொடுக்கணுமா என்பதை நீங்கள் தீர்மானம் பண்ணி கொடுத்தீங்கன்னா பணம் சேர சேர சேரும்.
நான் சொல்லியிருக்கிற இந்த ஆறு வகை செடிகளையும் தண்ணீர் ஊற்றி வளர்த்து வந்தால் அந்த வீடு நன்றாக இருக்கிறது. ஓரளவிற்காவது அந்த வீட்டில் வேலை வாய்ப்புகளும் ஆண் மக்களும் பெண் மக்களும் கொஞ்சம் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கப்படுது. எப்பொழுதெல்லாம் நம் உடலில் துர்வாடை அடிக்கிறதோ அப்பெல்லாம் நம்மளிடத்தில் மகிழ்ச்சி குறைகிறது. வீட்டில் அடுப்படி சமையல் பண்ணுற இடம் மங்களகரமாக இருந்தால் பணம் வருகிறது. முதலில் வீட்டில் உள்ள பெண்களை நீங்கள் அவர்களை அழகாக லட்சணமாக அவர்கள் வீட்டில் விளக்கேற்றி அமைதியாக இருந்தால், சத்தம் போடாமல் கெட்ட வார்த்தை கெட்ட வார்த்தை பேசாமல் இருந்தாலே போதும், வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கிறது. என்னுடைய அனுபவத்தில் கிடைத்த விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பயனடையுங்கள். நன்றி.